நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஜோக்கு தான், இருந்தாலும் ஞாபகப்படுத்தி பார்ப்போம். ஒரு ட்ரெயின் வடக்க டெல்லியிலேருந்து வந்துட்டு இருக்கு. அதுல வந்து சர்தார்ஜி ஒருத்தர் வர்றாரு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆளும் ஒரு இளைஞனும் வரான். வந்துட்டு இருக்கும்போது அந்த ஜன்னல்ல அந்த கிளாஸ் டோரை தூக்கத்துக்கு ட்ரை பண்றான் பயங்கரமா. அது தூக்க முடியல. உடனே சர்தார்ஜி பார்த்தாரு, அப்படி மீசையை முறுக்கிட்டு எதிராவோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சரக்குன்னு அனாயாசமா தூக்குனாரு. தூக்கி அப்படியே கிளிப் போட்டாரு. நல்லா காத்து வந்துச்சு. கம்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களாம் ரொம்ப பாராட்டினாங்க. தூக்கிட்டு கோதுமை சாப்பிடு அப்படின்னாரு. சரி, நம்ம ஆளு பேசாம அடங்கிட்டான். அதுக்கப்புறம் நேரா ஒரு பெரிய ஸ்டேஷன்ல வந்து வண்டி நின்னுச்சு. நின்ன உடனே சாப்பாடு வாங்கலாம் பொட்டலம் வாங்கலாம்னு போய் பார்க்கும்போது அந்த டோர் ரொம்ப அழுத்தமா இருந்துச்சு, இறுக்கமா இருந்துச்சு. திறந்து திறந்து பார்க்கறான், நம்ம ஆளு திறக்க முடியல. அந்த பக்கம் டாய்லெட் போன சர்தார்ஜி பார்த்துட்டு கியா ஹுவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்தார். வந்து புடிச்சு இழுத்து அப்படின்னாரு. டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. Thank you சர்தார்ஜின்னு உடனே அவர் சொன்னாரு, கோதுமை சாப்பிடு அப்படின்னாரு. உடனே நம்ம ஆளு போயிட்டு வந்துட்டு என்னடா ரெண்டு தடவை இப்படி சொல்றானேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொண்டா வச்சு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஷன்ல வந்து நின்னுச்சு. ஒரு வயசான பாட்டியம்மா இருந்துகிட்டு என் சூட் கேஸை எடுத்து கொடுங்க அப்படின்னு. நம்ம ஆள் ஓடி போய் பெரிய ஹீரோ மாதிரி பிடிச்சி இழுத்தான். பயங்கர வெயிட்டா இருந்துச்சு. உடனே சர்தார்ஜி ஏந்தார், நல்லா ஹைட்டு ஆஜான போங்க மீசை முழுகிட்டு எதிராவோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூட் கேஸ் எடுத்து அப்படி தூக்கி அனாயாசமா அப்படி தூக்கி போட்டார். போட்டு மறுபடி பார்த்தாரு, கோதுமை சாப்பிடு அப்படின்னாரு. நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு வண்டி வேகமா போயிட்டு இருக்கும்போது ஓடி போய் அந்த அபாய சங்கிலி இருக்குல்ல, அந்த அபாய சங்கிலி கிட்ட புடிச்சு தொங்குற மாதிரி ஆக்ஷன் கொடுத்தான். ஓன்னு உடனே சர்தார் ஏஞ்சாரு, இதை ராவ் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அபாய சங்கில சரட்டுன்னு புடிச்சு இழுத்தாரு. ம் கோதுமை சாப்பிடு அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்துச்சு. யார் நிறுத்தினது அப்படின்னு ரொம்ப அனாயாசமா இவரு நான் தான் அப்படின்னாரு. கம்பார்ட்மெண்ட்டுங்கெல்லாம் பார்த்தாங்க. உடனே இது ரொம்ப தப்பு, அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவர் இழுத்துட்டு போச்சு. சர்தார்ஜி இப்படி பார்த்தாரு. நம்மால் இங்கேருந்து குரல் கொடுத்தான், அரிசி சாப்பிடு அப்படின்னா. உடனே எல்லாம் சிரிச்சுட்டாங்க கம்பார்ட்மெண்ட்ல இருந்து. இதுதான் சர்தார்ஜி ஜோக்ஸ்ல ஒரு முக்கியமான ஜோக்.